கிருபாகரன் என்ற இயற்பெயரை கொண்ட கடற்கரும்புலி மேஜர் தமிழினியன் காங்கேசன் துறையை தனது பிறப்பிடமாக கொண்டவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தன்னை ஒரு புலி வீரனாய் அறிமுகம் செய்து கொண்டு போராட்ட பணியை பல பரிமாண வடிவத்தில் வெளிப்படுத்தி காட்டினான். களமுனைகளில், அரசியல் பணிகளில், ஒளிப்படத் துறையில் என்று இவனது கடமை அழகு நீண்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு காலப்பகுதி வரை தரை கரும்புலி அணியில் செயற்பட்டு பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு கடற்கரும்புலிகள் அணியில் கடமை மாற்றம் செய்து கொண்டான். காத்திருப்பை கடமையாக்கி கடலோடு உறவாடிய தமிழினியன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி இரண்டாம் நாளன்று பருத்தித்துறை கடற்பரப்பில் ஸ்ரீலங்கா கடற்படையின் பபதா கடற்கல மூழ்கடிப்புச் சமரில் வீரகாவியமானார்.